நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
தென்காசி மாவட்டம் அச்சன்புதூர் பேரூராட்சிக்கு மேக்கரை அணை பகுதியில் குடித்தண்ணீர் கிணறு அமைத்திட வேண்டி மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் மனு. தென்காசி மாவட்டம் அச்சன்புதூர் பேரூராட்சிக்கு கடந்த பிப்ரவரி மாதம் சட்டமன்றத்தில் அம்ருத் 2.0 திட்டத்தின் கீழ் 18.65 கோடி நிதியில் மேக்கரை அணை பகுதியில் கிணறு அமைத்து குடித்தண்ணீர் கொண்டு வரும் திட்டத்தை அரசு அறிவித்தது. ஆனால் மேக்கரையில் கிணறுகள் அமைக்காமல் புதுக்குளத்தில் 2 கிணறுகளும் மீதமுள்ள கிணறுகளை உப்பு சுண்ணாம்பு கலந்த குடிக்க தரமில்லாத தண்ணீரான உமையங்கால் பகுதியில் கிணறுகள் அமைப்பதற்கு பேரூராட்சி நிர்வாகம் முயன்று வருகிறது. இதனை நிறுத்த கோரியும் மேக்கரை அடவிநயினார் அணை பகுதியில் குடித்தண்ணீர் கிணறு அமைத்து அச்சன்புதூர் பேரூராட்சிக்கு சுத்தமான சுவையான குடித்தண்ணீர் கொண்டு வருவதற்குண்டான நடவடிக்கையை மாவட்ட ஆட்சித்தலைவர் எடுக்க வேண்டும் என்று அச்சன்புதூர் மேக்கரை குடித்தண்ணீர் மீட்புக் குழு சார்பாக மனு அளிக்கப்பட்டது. இதில் அமமுக தங்கம் திருப்பதி, முகமது கனி, ஜலீல், திமுக முகமது துரையப்பா, ராஜா சலீம், CPI ML Pechimuthu, மனிதநேய மக்கள் கட்சி அகமது அலி ரஜாய், பீர் மைதீன், VCK Murugaiah, ஒன்றியம் விவேக், காங்கிரஸ் நாகூர் கனி, அனீஸ், ஐக்கிய கம்யூனிஸ்ட் சம்சுதீன், முஸ்லீம் லீக் ரெசவு மைதீன், சையத் அலி, அப்துல் காதிர், மமக அப்துல் ரஹீம், மைதீன் பிச்சை, குட்டிராஜ், கிருஷ்ணன், காளிமுத்து, சுரேஷ், பவானி ஆகியோர் கலந்து கொண்டனர். News 21 செய்திகளுக்காக தென்காசி மாவட்ட செய்தியாளர் கோதர்ஷா.
ஓகேண்ணா. தென்காசி மாவட்டம் அச்சன்புதூர் பேரூராட்சியில் வந்திருக்கிறோம். தென்காசி மாவட்டம் அச்சன்புதூர் பேரூராட்சிக்கு கடந்த வருடம் பிப்ரவரி மாதம் அம்ருத் 2.0 இந்த திட்டத்தின் கீழ் குடிநீர் திட்டத்தை அரசு சட்டசபையில் அறிவித்தது. அதன் வேலையாக கடந்த 6 மாத காலத்திற்கு முன்னாடி அச்சன்புதூர் பேரூராட்சியிலிருந்து புதுக்குளம் பகுதியில் கிணறு அமைக்கும் பணி நடைபெற்றது. இந்த தண்ணீர் திட்டமானது மேக்கரை அடவிநயினார் அணை பகுதியிலிருந்து வரக்கூடியதான் தண்ணீர் திட்டம். ஆனால் அங்கே கிணறு அமைக்காமல் மற்ற இதர பகுதிகளில் எடுத்துக்காட்டாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அச்சன்புதூர் உமையங்கால் நடுவே அச்சன்புதூர் சிவராமப்பேட்டை சாலையில் உள்ள உமையங்கால் பகுதி கிட்டத்தட்ட 20 வருட காலமாக அச்சன்புதூர் மக்கள் பயன்பாட்டிற்கு உள்ளது. ஆனால் அந்த தண்ணீர் சுண்ணாம்பு கலந்த தண்ணீராகவும் அந்த தண்ணீர் குடிப்பதற்கு உகந்த தண்ணீராகவும் இல்லாமல் இருக்கிறது. இந்த பகுதியில் கிணறு அமைக்கும் பணியும் பேராட்சி நிர்வாகம் எடுத்துள்ளது. இந்த கிணறு அமைக்கும் பணியை கைவிட வேண்டும். மேக்கர் அரசு அறிவித்துள்ளவாறு மேக்கரை அணை பகுதியிலிருந்து அச்சன்புதூர் பேரூராட்சிக்கு கிணறுகள் அமைத்து அதன் மூலம் தண்ணீர் கொண்டு வர வேண்டும் என்று இந்த மனுநீதி நாள் முகாமில் நாங்கள் அனைத்து கட்சி சார்பாக இதில் மனு கொடுத்துருக்குறோம்.
அது மட்டும் இல்லாமல் அந்த உமையங்கால் கிணத்துல உள்ள தண்ணீர் வந்து கிட்டத்தட்ட பிஹெச் அளவு, பிஹெச் என்ற தண்ணீர் தரம் அதை பார்க்கணும். அந்த தண்ணீர் தர அளவு வந்து 6.5 to 7.5க்குள்ளே இருக்கணும். ஆனால் இங்கே இருக்கக்கூடிய தண்ணீர் அளவு வந்து அதிகமாக இருக்குது. அதே மாதிரி டிடிஎஸ் என்று சொல்லக்கூடிய தாது உப்புகள் கரைந்துள்ள தண்ணீர் அளவு வந்து சரியான அளவு இருந்தால் தான் அந்த மனிதனுக்கு வந்து ஒரு சத்துக்கள் நிறைந்த ஒரு தண்ணீராக குடிப்பதற்கு உகந்ததாக இருக்கும். ஆனால் அங்கு வந்து மிக குறைவாக இருக்கிறது. டிடிஎஸ் என்று சொல்லக்கூடிய தாதுக்கள் கரைந்த தண்ணீர் அளவு வந்து அங்கே குறைவாக இருப்பதனால் இதனால் நரம்பு பிரச்சனை, நரம்பு மண்டல பிரச்சனைகள், அதன் பிறகு ஆஸ்துமா போன்ற தொந்தரவுகள் இது வந்து அதிகமாக இருக்குது. அதனால் அந்த தண்ணீரை வேண்டாம். அது மட்டும் இல்லாமல் அந்த தண்ணீர் பருகிய அச்சன்புதூர் மக்கள் அனைவருக்கும் நிறைய பேருக்கு சிறுநீரக கல் பிரச்சனைகள் வந்து இருக்கிறது. அது வந்து சுண்ணாம்புகள் பிரச்சனை, சுண்ணாம்பு தண்ணீர் இருக்கிறதுனால. அதனால் அந்த பகுதியில் உள்ள தண்ணீரை எங்களுக்கு வேண்டாம். மேக்கரை அணை பகுதியிலிருந்து தண்ணீர் கொண்டு வந்ததற்கு ஒரு உரிய நடவடிக்கையை எடுக்க வேண்டும் என்று மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களிடம் மனு அளித்திருக்கிறோம். அவர் அதற்கு உண்டான நடவடிக்கை எடுப்பேன் என்று உறுதி கூறுகிறார். அதை நாங்கள் நம்புகிறோம்.
உங்க பேரு?
என் பேர் அகமது அலி ரஜாய்.